வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு நியூஸ் படித்தேன். அதான் ஒரு தகவல்னு வைங்களேன். இந்த சென்னை அண்ணா நகரில் இந்த அங்கே ஒரு மார்ச்சரி இது இருக்குல்ல, அந்த பிண அறை சுடுகாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே அங்கே எலக்ட்ரிக் இது இருக்குங்க சென்னை அண்ணா நகரில். அங்கே வந்து ஒரு மாடி மாதிரி கட்டியிருக்காங்க. ஐ மீன் மாடினா ground floor and first floor அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து நூற்றி ஐம்பது ஃப்ரீசர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இடம் இருக்குது. அதான் நூற்றி ஐம்பது இறந்தவங்களை அந்த வச்சு உள்ள ட்ராயர் மாதிரி தள்ளுறாங்க. அது ஃபுல்லாக ஏசிங்க. அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாக்ஸ் ஒருத்தர் வைக்கணும்னா ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. அவங்கள தகனம் பண்ணணும்னா ஏழாயிரத்தி ஐநூறு எலக்ட்ரிக்கு தான் அது பண்ணணும். சப்போஸ் இப்போ சென்னையில் வந்து பெரும்பாலும் எல்லாம் இந்த ஃப்ளாட்டில் இருக்கும், இட வசதி இல்லை, அப்படி ரொம்ப கஷ்டத்தெல்லாம் இருக்காங்க. அதாவது பேருக்கு தான் ஃப்ளாட்டுன்னு பேர். நாங்கள் இருபதாவது மாடியில் இருக்கோம், பதினேழில் இருக்கோம், எல்லாமே six hundred seven hundred square ஃபீட்டில் தான் கட்டுறாங்க. அங்கே போய் எல்லாத்துக்குமே லிஃப்ட்டில் தான் போகணும், லிஃப்ட்டில் தான் போகணும், அந்த ஸ்டெப்ஸில் ஏற முடியாது அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், சில இது ஃப்ரெண்டு வீட்டுக்கெலாம் போயிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். அந்த லிஃப்ட்லேயும் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் உள்ளே போகாதுங்க. அதனால் அங்கே ஏதாவது இதை மாதிரி ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு இட வசதி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து இங்கே பெரிய ஹால் ஒன்று இருக்குங்க, ஒரு கூடமே இருக்குது, பெரிய ஹால். அங்கே வந்து வைக்கிறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுறாங்க. வச்சு அங்கேயே எல்லாம் நல்லபடியாக எல்லாத்தையும் இறந்தவங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு தகனம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு. அது ஃபயர் அது எரிக்கிறதுக்கு மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறுங்க. அந்த ஃப்ரீசர் பாக்ஸை நம்ம இப்போது ஒரு நாலு நாள் ஆகும், ஃபாரினில் இருக்காங்க, வரத்துக்கு லேட் ஆகும், அது வரைக்கும் வச்சுருக்கோன்னா அதை மாதிரி வைக்கிறதுக்கு per day three five three thousand five hundred அதுக்கு ரேட் அலாட் பண்ணியிருக்காங்க. அதுதான் விஷயங்க. ஏன்னா இது நிறைய பேர் தெரியணும், தெரிஞ்சால் தான் நல்லது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஃப்ளாட்டில் இறந்துட்டாங்கன்னா அது எடுத்துகிட்டு போகாமல் அந்த கார் பார்க்கிங்கில் வச்சுட்டு பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கஷ்டமாக, நம்மளை திடீர்னு உள்ளே போனால் யாரா அதுன்னு பார்க்கணும், அது மாதிரி ஆகிடும். இது வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல பெரிய இடம் இருக்குது, ஒரு ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே இது பண்ணிவிட்டு அங்கேயே என்னென்ன அவருக்கு செய்ய மரியாதை செய்ய முடியுமோ செஞ்சுட்டு நம்ம தகனம் பண்ணிடலாம். அதான் அதான் படித்தேன், அதான் நான் ஷேர் பண்ணிடுறேன். இது சென்னை அண்ணா நகரில் இருக்குது. ஃப்ரீசர் பாக்ஸை வைக்கிறதுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க ரேட்டு. இது வந்து ஃபயர் பண்ணணும், அதாவது இந்த எலக்ட்ரிக் இதில் போட்டு அவங்கள அதாவது எரிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து seven five hundred seven thousand five hundred கட்டிட்டோம்னா இது முடிஞ்சிடும். ஓகே, இது ஷேர் பண்ணால் நல்லது. ஏன்னா கெட்ட விஷயந்தான் இருந்தாலும் சொல்லிட்டா அது நிறைய பேர் கொஞ்சம் தெரியட்டும் அப்படின்னு தான். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, மீதி அப்புறம் பார்ப்போம். ஓகே, பாய்.